வித்தியாசமான கேரக்டராக இருப்பானோ அப்படின்ட்டு ஒரு சிலருக்கு தோணும். கரெக்டுங்களா? வித்தியாசமான கேரக்டராக இருப்பானோ, எதுக்கு வேண்டி பிரிஞ்சு போனோமோ, எதுக்கு வேண்டி நம்ம விட்டுட்டு போனோமோ, எதுக்கு வேண்டி வேண்டான்னு சொல்லிட்டு போனோமோ, எதுக்கு வேண்டி எதை நினச்சி போனோமோ, எப்படியோ இதில் எத்தனை கண்டென்ட் இருக்குது. ஒன்றா விளையாட ஓடிட்டே இருக்கிறான், ஒன்றா பசங்க கூட சேர்ந்து சுற்றிட்டே இருக்கிறான், ஒன்றா வீட்டில் சொன்னபடி கேட்காம அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறான், ஒன்றா சரக்கு போட்டு அதிகமாக எங்கே பார்த்தாலும் படுத்து கிடக்கிறான், வேலைக்கு போகிறேன் வெட்டியாக செலவு பண்ணுறான். இருக்கும்போதும் அப்படி, இப்போ இல்லாத போது அதோட ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒன்றா கிரவுண்டே கதின்னு கிடக்கிறான், ஒன்றா வேலைக்கு போயிட்டு சாயங்காலமானா வீடே தங்க மாட்டேங்கிறான், வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு வெட்டியாக போய் டீ கடையிலேயே உட்காந்துட்டு இருக்கிறான். இது நம்ம இருக்கும்போது நடந்தது, இப்போ இல்லாத போது அதை விட அதிகமாக நடக்குது. இதுக்கெல்லாம் சந்தோஷப்படலாமா, துக்கப்படலாமா, வருத்தப்படலாமா, வேதனைப்படலாமா, வெட்டியாக பேசலாமா, ஃபோன் பண்ணி மிரட்டலாமா, ஃபோன் பண்ணி பேசலாமா, வாழ்க்கையே போச்சு உனக்கு, உனக்கு இந்த ஆட்டமா அப்படின்னு கேட்கலாமா? அப்படின்னா, உன்னை விட இருக்கும்போது செய்யக்கூடிய விஷயத்தை இல்லாத போது அதிகமாக தான் செய்வாங்க எல்லாமே. அப்படி செய்கிறது நல்லது. ஒரு மனுஷன் சிந்திச்சு பார்க்கணும், யோசிக்கணும், ரூமில் உட்காந்து யோசிக்கணும், அதை பற்றி கஷ்டப்படணும். வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிட்டு அதை பற்றி கஷ்டப்படணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி நினச்சோம்னா தான் பிரச்சனை. சரக்கு அடிச்சுட்டு படுத்து கிடக்குறான்னா மறுபடியும் சரக்கு அடித்து அங்கேயும் இங்கேயும் கிடந்தா பிரச்சனையே இல்லை. அது வேதனைக்குண்டான விஷயம், வேதனையாக போயிடும். ஓடிக்கிட்டே இருக்கிறான்னா இன்னும் வேகமாக ஓடினா பிரச்சனை கிடையாது. அதனோட வேகத்தன்மை, அந்த ஓட்டத்தன்மை, உன்னோட கோவப்படுற தன்மை, அதனோட ஃபீலிங்கு எல்லாமே அந்த கிரவுண்டில் காட்டிடுவான். கிரிக்கெட் விளையாடுறான்னா அதிகமாக விளையாண்டுட்டே இருக்கிறான்னா ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்டு இருந்தால் ஃபஸ்ட்டு, இப்போ பார்த்தா வீட்டுக்கே வரதில்ல. அம்மா அப்பா சொல்லலாம், மனைவி சொல்லலாம், வீட்டுக்கே வர்றது ரொம்ப அதிகமாகிடுச்சு. வீட்டுக்கே வரதில்லைன்னா போயாச்சு அவ்வளோதான் அப்படின்னு நல்லதான். அவனே அந்த கோபத்தையும் அந்த தாகத்தையும் அந்த வேதனையும் அந்த கிரவுண்டில் காட்டிடுறான். சரிங்களா? எங்கெங்கே அவனை சார்ந்து போகிறானோ அந்த நண்பர்களுக்கு கூட போய் பேசுறதும் கூட அப்படியே. ஏன்னா தனியாக ஒரு மனிதன் இருக்கக்கூடாது, யோசிக்கக்கூடாது, என்னென்னமோ தோணும். சல்லாபப்படுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. சல்லாபம்னா என்ன? உடனே பார்த்து ஏதோ ஒன்று மேலே ஆசைப்படுவாங்க. ஒன்று இருக்கும்போது அந்த பாசங்கள் அந்த நேசங்கள் தெரியும், இல்லாத போது அந்த பாசங்கள் நேசங்கள் அதிகமாகிடும். யார் பேசினாலும் நல்லா பேசுகிற மாதிரி இருக்குது, யார் அன்பாக பேசினாலும் நல்லா பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கு அவனுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணிட்டு போட்டு தப்பு கிடையாது. இது யார் ஏற்றுக்குவாங்க? என்ன அவங்களுக்கு வருதோ எச்சா போனால் நல்லது.
எந்த ஃபீலிங்கும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களை தனியாக விட்டு பாருங்கள், ஒரு நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் அதை பற்றி யோசிச்சுன்னா தன்னைத்தானாக கண்ணில் தண்ணீர் வந்துகிட்டே இருக்குது. இது மனிதனுக்கும் ஒரு ஆணுக்கும் உள்ள ஒரு ஈடுபாடான விஷயம். ஒன்றன் மீது ரொம்ப அதிகமாக அக்கறை கொண்டு அதை செய்கிறானாவே, எஃபெக்ட் ஆகி செய்கிறானாவே, உங்கள் மேலே இருக்கிற வெறுப்பு இல்லை, உங்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு கிடையாது. அந்த வேதனைக்குண்டான சண்டைக்குண்டான விஷயத்தை மறக்கக்கூடிய விஷயத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். ஏதோ ஒரு பக்கம் போய், ஒன்றா சரக்கு கடைக்கு போயோ, இல்லைன்னா பசங்க கூட போயோ, இல்லை விளையாட்டுக்கு போயோ, இல்லைன்னா ஏதோ ஒரு வெட்டியான வேலை செய்கிறதோ, இல்லைன்னா ஏதோ ஒரு மரத்துக்கடி போய் உட்காந்தோ, இல்லைன்னா ஏதோ ஒன்று ஆட்கள் கூட சேர்ந்து சேர்ந்து அதிகமாக போய் சுற்றுறது பண்ணுறது பிடிக்கிறது. அது தனியாக இருக்கும்போது மனிதன் பயங்கரமான வேதனைக்குரிய மனிதனாக மாறப்படுகிறான். நிறைய விஷயம் ஒரு அரை மணி நேரம் அவங்கள அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இதை பற்றி யோசிடான்னு விட்டோம்னா அவங்களோட ஃபுல் ஓட கவலையும் அந்த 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 வெளியே போய் சுற்றிட்டு வரக்கூடிய மன உறுதியே எல்லாம் கரைஞ்சி இதில் மண்ணாக போய் அழுகியாக போயிடும். இது 100ல் 95% உண்மையான விஷயம். 5% உண்மைன்னா 5% உண்மை தான். அது இல்லைப்பா அப்படியெல்லாம் கிடையாது அப்படிம்பாங்க. 95% தனியாக இருக்கக்கூடாது ஒரு மனுஷன். இந்த ஃபீலிங்கோடு இருந்தாவே அது தன்னைத்தானே. அதுவும் இந்த இந்த இதில் மேக்ஸிமம் இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக நல்லா இருக்கப்பாங்க. சில சிஸ்டமேட்டிக்காக பண்ணக்கூடிய ஆள். இப்போ சரக்கு அடிக்கிறவங்க கொடுங்க, பசங்க கூட சேர்ந்து சுற்றுறவனு விடுங்க, வெட்டியாக காசு செலவு பண்ணுறவங்க விடுங்க, கை வீட்டில் இருக்கிற காசை தூக்கிட்டு போய் செலவு பண்ணுறவங்க. இந்த கேட்டகரியாக 50%, 50 70% போயிடும். 30% ஒழுக்கமாக இருக்கிறவங்க ஒழுக்கமாக இருப்பாங்க. விளையாட்டு, ஆட்டம் பாட்டம் ஓட்டம் வீடியோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது நல்லது. அவங்க எடுத்துகிட்டே போயிட்டே இருந்தோம்னா தான் அவங்க தனியாக இருக்கும்போதாகட்டும், தனியாக பேசக்கூடிய விஷயங்களாகட்டும், நிறைய சொற்களாகட்டும் நிறையா கற்றுக்குவாங்க, நிறையா சொல்லுவாங்க, பேச பேச நிறையா வரும். எல்லாமே கண்டென்ட், ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. இது வந்து ஒரு முரண்பாடான விஷயத்தை சரியாக சொல்ல வேண்டுமா என்றால் ரொம்ப சிரமம். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. தனியாக இருக்கலாம், கொஞ்ச நாச்சும் யோசிக்கிறானா, கொஞ்ச நாச்சும் மன வேதப்படுறானா, வாழ்க்கை இப்படியா போச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு கொஞ்ச நாவது நினைக்கிறானா, மனசில் நினைக்கிறானா, நினச்சா என்ன வருமா, நினச்சா ஆடுறக்கு வருமா, நினச்சா ஓடுறக்கு வருமா, நினச்சா விளையாடுறக்கு வருமா, நினச்சா இப்படி போவானா அப்படிங்கிறத எண்ணமெல்லாம் அப்படிங்கிறது கிடையாது. அதை நினச்சாதான் பிரச்சனை, அதை நினச்சாத்த பிரச்சனை, அதை நினச்சாத்த பிரச்சனை, அதை நினச்சாத்த அழுக, அதை நினச்சாத்த சல்லாபம், அதை நினச்சாத்த எல்லாமே, அதை நினச்சாத்த எல்லா பிரச்சனையும், அதை நினச்சாத்த எல்லா வேதனையும், அதை நினச்சாத்த எல்லா சொற்களும், பல்வேறு விதமான வேதனைக்குரிய மனுஷனாயிடுவான்.
அதெல்லாம் ஆகாது. உண்மையாக கஷ்டப்படுறவன், உண்மையாக சம்பாதிக்கிறவன், உண்மையாக பாடுபடுறவன், உண்மையாக வேலைக்கு போகிறவன், வேலைக்கு போய் வீட்டு லீவு போடாத வேலைக்கு போகிறவனுக்கு மனசுக்கு ஃபீலிங், மனசுக்கு கஷ்டம், மனசுக்கு வேதனை, யோசிக்கிற தன்மை, எதனால் பிரச்சனை என்னங்கிறதெல்லாம் மனசுக்குள்ள இருக்குது. அதை வீடியோவாக அந்த வாயிலாக வெளிப்படுத்தாமல் வேறு வாயிலாக வேறு விஷயங்கள் பேசும்போது அதை இவன் சரி செய்து கொள்கிறான். மனசுக்கு ஏதான விஷயங்களை பேசுகிறான். அப்போ எப்படி வாழ்க்கை எப்படி முடிவுக்கு கொண்டு வரதுன்னா தன்னைத்தானாக முடிவுக்கு வரும். இவன் இருப்பதை வைத்து, இவன் இருக்கிறதை வைத்து அந்த வாழ்க்கை இவனுக்கு வந்து சேரும். அதுவரையும் தன்னைத்தானாக பொறுமையாக இருக்கலாம். ஒரு நல்ல மனிதன், நல்ல பண்பானவனுக்கு அவனுக்கு மேல் நம்பிக்கை இருந்தால் வரலாம், இல்லை என்றால் அங்கே இருந்து கொள்ளலாம். அவ்வளோதான் கான்செப்டாக இருக்கும். நான் உதறியில் சொல்லுவேன், நான் உதறியில் சம்பாரித்து வெட்டியாக செலவுன்றவன் இல்லை, நல்லா இருக்கிறவன், நல்லா வேலைக்கு போகிறவன், என்னை நம்பி இருக்கலாம். ஏதோ சில சண்டைகள் பிரிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். அதை பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா ஒரு குடும்பம் எல்லாம் இருந்தால் சில பிரச்சனைகள் வந்து தான் தீரும். அதுக்கு வேண்டி சில கோபங்கள், சில விஷயங்கள் பண்ணால்னா அதை ஏற்றுக்க முடியாது. அவர்களது விருப்பம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மனசில் கண்டென்ட்டில் வச்சுருப்பான். இந்த வீடியோ மூலமாக வெளியே தேத்திட்டு சில விஷயங்கள் சேர்த்திக்குவான். அது பாட்டுக்கு போகுது, இது பாட்டுக்கு போகுது. அந்த சரக்கடிச்சு ஊதாரியாக அங்கேயும் இங்கேயும் சுற்றுறவன் 75%னா 70%, 75, 25% நல்லா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை இப்படித்தான். புரிந்து வந்தால் அவருக்கு நல்லது, புரியாமல் இருந்தால் இவர்களுக்கு நல்லது. அவ்வளோதான் கண்டென்ட்டு. கரெக்டுங்களா? சிஸ்டமேட்டிக் நாலேஜுங்க இதெல்லாம். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக் நாலேஜு.